ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Chicken lollipop gravy பண்ணலாமா? அதுக்கு Chicken lollipop பீசஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக பெப்பர், தேவையான அளவுக்கு உப்பு, ஃபைனலாக கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவராவது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். சைட் பை சைட் சிக்கன் கிரேவிக்கு தேவையான வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு குடமிளகாயும் எடுத்துக்கிறேன். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவியில குடமிளகா ஆட் பண்றதுனால இதோட ஃபிளேவரே வேற லெவலா இருந்ததுங்க. இப்போ ஒரு டவால கொஞ்சமா எண்ணெய் ஆட் பண்ணிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆனதுக்கு அப்புறமா குடமிளகா, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுல ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிருக்கேன். இது கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா சிக்கன் பீஸை இந்த மாதிரி ஒவ்வொன்றா அடுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சிக்கன் நல்லா ஜூஸியா வெந்து வந்திருக்குங்க. தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கும். அவ்வளோதாங்க, lollipop சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த lollipop சிக்கன் கிரேவியோட டேஸ்ட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே வேற லெவலாக இருந்ததுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.